கைஸ், நேத்து தான் Elon Musk, Donald Trump, Twitter இவங்க மூணு பேரும் சேர்ந்த கான்ஸ்பிரசியை பத்தி பேசியிருந்தோம். ட்விட்டரை வச்சு இவங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்ற தியரியை பத்தி பேசியிருந்தோம். அந்த வீடியோ நேத்து பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளேயே அடுத்த நியூஸ் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் என்னடானா MrBeast எக்ஸ் வலைதளத்துல வந்து பரவாயில்லப்பா நான் வேணா டிக்டாக்கை வாங்கிக்கிறேனே அப்படின்னு ட்வீட்டை போடுறாரு. இன்னொரு பக்கம் Elon Musk டிக்டாக்கை வாங்குறதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு, டீல்ஸ் போயிட்டு இருக்குன்னு நியூஸ் பறக்குது. வேற நியூஸ் ஆர்டிகலை படிச்சா Donald Trump யூஎஸ் ஓட சுப்ரீம் கோர்ட் கிட்ட போய் பேசியிருக்காரா, அவரோட லீகல் டீமை வச்சு பேசியிருக்காரா. தயவு செஞ்சு இந்த டிக்டாக் பேனை நிறுத்துங்க, நான் முதல்ல பதவிக்கு வந்துடுறேன், அதற்கு பிறகு சைனீஸ் கவர்மெண்ட் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம், நெகோஷியேட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் பேனை தள்ளி போடுங்க அப்படின்னு லீகல் டீமை வச்சு பேசியிருக்காராம். இதற்கு நடுவுல எக்ஸ் வலைதளம் ஃபுல்லா கதறல்களா இருக்கு. ஏற்கனவே ட்விட்டரை வச்சுதான் யூஎஸ் எலெக்ஷனை மேனிபுலேட் பண்ணிருக்கீங்க, இதுல டிக்டாக்கை வேற வாங்கிட்டீங்கன்னா அதுல இருக்கவன் பூரா முட்டா பயலா இருக்கான், ஈஸியா அவனை மேனிபுலேட் பண்ணிருவீங்களே அப்படின்னு எக்ஸ் வலைதளத்துல ட்வீட் மேல ட்வீட்டா பறந்துட்டு இருக்கு. இப்ப ஏன் ஆக்சுவலா யூஎஸ்ல இந்த டிக்டாக் பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு, உண்மையிலேயே அங்க என்ன நடக்குது அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவு இருக்க போகுது. கைஸ், பைடன் இருக்க காலகட்டத்திலேயே யூஎஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, டிக்டாக் வந்து ஒரு சைனீஸ் ஆப், அதனால யூஎஸ்க்கு நேஷனல் செக்யூரிட்டி த்ரெட் இருக்கு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணி அவங்க ஸ்பை பண்ணலாம், பொலிட்டிக்கல் மேனிபுலேஷன் யூஎஸ்ல கொண்டு வரலாம், அதாவது யூஎஸ் ஓட ஆட்சியை சைனால இருந்துகிட்டே அவங்க அதை கலைக்கலாம், ராங்கான இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்ணலாம், போர் காலகட்டங்கள்ல தவறான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணலாம், அதனால டிக்டாக்கோட யூஎஸ் வெர்ஷனை பேன் பண்ணணும்னு சொன்னாங்க.
I just signed into law the national security package that was passed by the House of Representatives this weekend and by the Senate yesterday. It's gonna make America safer, it's gonna make the world safer, and it continues America's leadership in the world, and everyone knows it.
இந்த பேன்ல இருந்து தப்பிக்கணும்னா டிக்டாக்கோட ஓனர் கம்பெனியான பைடான்ஸ்க்கு ஒரு சான்ஸ் ஒன்னு கொடுத்தாங்க. அது என்ன சான்ஸ்னா, உங்களுக்கு வேணும்னா இந்த டிக்டாக்கோட யூஎஸ் வெர்ஷனை நீங்க யூஎஸ்ல இருக்க யாராவது ஒரு பிசினஸ் மேனுக்கு வித்துருங்க, அப்ப வேணா இந்த பேனை ரிமூவ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எப்ப நடக்குது? பைடன் ஆட்சியில இருக்கும் போதே நடக்குது. சோ இப்ப பைடான்ஸ்க்கு எவ்வளவு நாள் வரைக்கும் டைம் இருக்குன்னு ஒரு தேதி கொடுக்கணும்ல, அந்த தேதி என்னைக்குன்னா ஜனவரி பத்தொன்பதாம் தேதி. இந்த வருஷம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி, அதாவது அடுத்த நாள் ட்ரம்ப் பதவி ஏற்க போறாரு, அதுக்கு முந்தின நாள் டிக்டாக் பேன் ஆக போகுது. இதுதான் கான்செப்ட். இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும் போதே எலெக்ஷனுக்குலாம் முன்னாடியே டிக்டாக் என்ன சொன்னாங்கன்னா, அங்க யாருக்கெல்லாம் எங்களோட ஆப்பை செல் பண்ண போறது இல்லைன்னு சொன்னாங்க. அதே சமயத்துல சைனீஸ் கவர்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு ஃபோர்ஸ்ட் சேல்னு சொன்னாங்க. உங்களால எப்படி ஒரு பிசினஸ் கட்டாயப்படுத்தி எங்க கிட்ட இருந்து வாங்க முடியும், எங்க நாட்டுல இருந்து வாங்க முடியும் அப்படின்னு பேசினாங்க. இதற்கு நடுவுல டிக்டாக் எப்படி கேஸை டிஃபெண்ட் பண்ணுச்சுன்னா, நீங்க போட்டிருக்க இந்த கேஸ் யூஎஸ் ஓட ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ரைட்டையே மீறுது, அதாவது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை மீறுது. ஆல்ரெடி ட்விட்டரை வாங்கி ஒரு தனி நபரோட இன்ட்ரெஸ்டுக்கு ஏத்த மாதிரி அந்த பிளாட்ஃபார்மையே பூஸ்ட் பண்ணி மக்களோட மனநிலையை மாத்த ட்ரை பண்ணிருக்காங்க. இதற்கு நடுவுல டிக்டாக்ன்ற இன்னொரு ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மையும் ஒரே பில்லியனர் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் சோசியல் மீடியா ஸ்பேஸ்ல அதிகமா கண்ட்ரோல் பண்ணுவாரு, அவரோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப அந்த பிளாட்ஃபார்மை வழி நடத்துவாரு அப்படின்னு Elon Musk டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா அடிச்சு கோர்ட்ல டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா பெருசா இதை யாரும் கண்டுக்கல. இந்த நியூஸ் எப்ப ட்ரெண்ட் ஆகுதுன்னா, போன திங்கக்கிழமை ப்ளூம்பர்க்னு ஒரு செய்தி நிறுவனம் அவங்க இந்த டிக்டாக்கை பத்தி ஒரு செய்தியை ரிலீஸ் பண்றாங்க. அது என்னன்னா, சைனீஸ் அபிஷியல்ஸ் சில பேர்கிட்ட இருந்து அவங்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சிருக்கான். அந்த செய்திப்படி ஒரு மிகப்பெரிய பணக்காரர் டிக்டாக்கை யூஎஸ்ல வாங்க போறாருன்றதுதான் செய்தி.
Outcome officials in Beijing have debated, according to sources familiar with the matter. While Beijing officials have discussed a potential deal involving the world's richest man,
மறுபடியும் சொல்றேன், டிக்டாக்கை வாங்குறாருன்னா மொத்த டிக்டாக்கையும் வாங்குறாருன்னு அர்த்தம் இல்ல, யூஎஸ் வெர்ஷன் ஆஃப் டிக்டாக்கை வாங்குறாருன்ற அர்த்தம். நிறைய பேருக்கு கேள்வி எழலாம், எப்படி ப்ரோ முதல்ல டிக்டாக் அதுக்கு ஒத்துப்பாங்க, ஏற்கனவே சைனாக்கும் அமெரிக்காக்கும் ஆகாது, அண்ட் இதே மாதிரி தான் இந்தியாலையும் டிக்டாக்கை பேன் பண்ணாங்க, அதுக்குன்னு இந்தியன் வெர்ஷன் ஆஃப் டிக்டாக் இந்தியால இருக்க ஏதாவது பிசினஸ் மேனுக்கு அவங்க வித்துட்டா போனாங்க அப்படிலாம் இல்ல, அதனால டிக்டாக் அவங்க விற்க மாட்டாங்க ப்ரோ அப்படின்னு சில பேர் சொல்லலாம். அதுக்கு இந்த நியூஸ் மீடியாஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்த டிக்டாக்கே அவங்க விற்க போறது இல்ல, யூஎஸ் வெர்ஷன் ஆஃப் டிக்டாக்கை தான் விற்க போறாங்க. சோ எப்படி இருந்தாலும் யூஎஸ் வெர்ஷன் ஆஃப் டிக்டாக் வந்து அங்க பேன் ஆக போகுது. சோ கம்ப்ளீட்டா உங்களோட சர்வீசஸ்லாம் கட் ஆக போகுது. அதுக்கு பதிலா பைடான்ஸ் நல்லா காசை பார்த்துட்டு போலாம்ல, ஒரு நாற்பது ஐம்பது பில்லியன் டாலரை வாங்கிட்டு போலாம்ல அப்படின்றது ஒரு கான்செப்ட். ரெண்டாவது கான்செப்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ட்ரம்ப் எலெக்ஷன் கேம்பெயின்ல சொன்ன முக்கியமான சில விஷயங்கள்ல டாரிஃபும் ஒண்ணு. அதுவும் இந்தியாவை கூட விட்டுருவேன், சைனீஸ் கவர்மெண்ட் எல்லாம் வச்சு செய்வேன், டாரிஃப்ல வச்சு செய்வேன் அப்படின்னு தான் ட்ரம்ப் எலெக்ஷன் கேம்பெயினே நடத்தினாரு.
We're gonna put a one hundred percent tariff on every single car that comes across the line, and you're not gonna be able to sell those cars if I get elected. Now, if I don't get elected, it's gonna be a bloodbath for the whole, that's gonna be the least of it.
அதனாலதான் ட்ரம்ப் இன்னைக்கு வரைக்கும் பதவி ஏத்துட்டாருன்னா டாரிஃப் விஷயத்துல என்னென்னலாம் செய்ய போறாருன்னு உலகமே உத்து கவனிச்சிட்டு இருக்கு. முக்கியமா இந்த எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்க, ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கவங்க எல்லாம் ட்ரம்ப் என்னென்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டாரிஃப் பஞ்சாயத்து என்னன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, கஸ்டம் டியூட்டிஸை ஏத்த போறாரு. அதாவது சில நாடுகள்ல இருந்து இம்போர்ட் ஆகுற ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும் கஸ்டம் டியூட்டிஸை ஏத்த போறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், சைனால இருந்து சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அமெரிக்காவுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இம்போர்ட் டாக்ஸா ஒரு ஐம்பது பர்சன்ட் போட்டு விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளோட விலை தானாவே யூஎஸ் மார்க்கெட்ல அதிகமாயிரும். அந்த பொருள் அதிக விலையில விற்கிறதுனாலேயே அந்த பொருளை யாரும் வாங்க மாட்டாங்க. இது லோக்கல்ல இருக்க பிசினஸ் பீப்புளுக்கு ஒரு வாய்ப்பை தரும். இதுதான் கான்செப்ட். சோ ட்ரம்ப் டாரிஃப் விஷயத்துல என்ன பண்ண போறாருன்ற ஆல்ரெடி ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயத்தை யூஸ் பண்ணி சைனீஸ் கவர்மெண்ட் கிட்ட நெகோசியேட் பண்ண போறாருன்னு சொல்றாங்க.
I'm gonna have to start thinking about TikTok. I think.
They also see TikTok negotiations as a potential area for reconciliation with the Trump administration, despite the prospect of tough negotiations over tariffs and export controls. Because the Chinese government would have to approve a sale, it has a significant voice in any possible deal. It's unclear whether Musk, TikTok, and ByteDance have held any talks about this, and they didn't respond to requests for comment.
ஏன்பா டிக்டாக்ன்ற ஒரு ஆப்பை யூஎஸ்ல இருக்க ஒரு பில்லியனர் வாங்கணும்னா அதுக்கு எதுக்கு சைனீஸ் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, சைனீஸ் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணாம பைடான்ஸால டிக்டாக்கை விற்க முடியாதா? ஏன்னா சைனீஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, எக்ஸ்போர்ட்ல சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கு. அதன்படி சென்சிட்டிவ் டெக்னாலஜியை சைனீஸ் கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாம சைனால இருக்க ஒருத்தரால வெளிநாட்டினருக்கு விற்க முடியாதான். இங்க என்ன அப்படி சென்சிட்டிவ் டெக்னாலஜின்னு சொல்றாங்கன்னா டிக்டாக்கோட அல்காரிதத்தை தான் சொல்றாங்க. சோ டிக்டாக்கை பைடான்ஸ் விற்கணும்னா அதுக்கு சைனீஸ் கவர்மெண்டோட அப்ரூவல் வேணும். அந்த பஞ்சாயத்தை தான் Donald Trump டாரிஃபை வச்சு மிரட்டி தீர்க்க போறதா சொல்றாங்க. இந்த நியூஸ் யார் வெளியே விட்டதுன்னா முதல்ல ப்ளூம்பர்க் தான் வெளியே விட்டுச்சு. இந்த நியூஸ் வெளியே வந்த உடனே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸ் வலைதளம் ஃபுல்லா ட்வீட்ஸா விழ ஆரம்பிச்சது. நிறைய பேர் எக்ஸ் வலைதளத்துல இந்த நியூஸ்க்கு எதிர்கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. டிக்டாக் Elon Musk கையில கிடைக்கிறதுக்கு பதிலா பேனே ஆயிடலான்னு ட்வீட் போட ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே ட்விட்டரை வச்சுக்கிட்டே அந்த ஆள் அந்த ஆட்டம் போடுறான், இல்ல டிக்டாக்கும் சேர்ந்துக்குச்சுன்னா பாதி இன்டர்நெட்டையே வளைச்சு போட்டுருவான் அப்படின்னு சில பேர் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த ட்வீட்ஸ் எல்லாம் இப்படி வைரலா போயிட்டு இருக்கிறதுக்கு நடுவுல பிபிசி என்ன பண்ணாங்கன்னா டிக்டாக்கோட அபிஷியல்ஸ் கிட்ட போய் பேச ஆரம்பிச்சாங்க. டிக்டாக் அபிஷியல்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது பியூர் ஃபிக்ஷன், கட்டுக்கதை, இதை பத்தி எல்லாம் எங்களால கமெண்ட் பண்ண முடியாதுன்னு டிக்டாக் அபிஷியல்ஸ் சொல்லிட்டாங்க. இந்த நியூஸ் வெளியே வந்த உடனே அப்பாடா இது ரூமர் மட்டும் தான்டான்னு thank காட்னு சில பதிவுகளையும் பார்க்க முடிஞ்சது. இந்த ட்ரெண்டை தான் கலாய்க்கிற மாதிரி MrBeast என்ன பண்றாரு, அவரும் ஒரு ட்வீட்டை போடுறாரு. Okay fine, I'll buy TikTok so it doesn't get banned. பரவாயில்ல நான் வேணா டிக்டாக் வாங்கிக்கிறேன், ஏன்னா அது பேன் ஆகாதுல்ல அப்படின்னு ஒரு ட்வீட்டை போட்டு விட்டுறாரு. ஆப்வியஸா மிஸ்டர் பீஸ்டாலலாம் டிக்டாக் வாங்க முடியாது, ஏன்னா டிக்டாக்கோட விலை குறைஞ்சது ஐம்பது அறுபது பில்லியன் டாலர் சொல்லுவாங்க. மிஸ்டர் பீஸ்டோட நெட்வொர்த் வந்து டோட்டல் நெட்வொர்த் வந்து ஒன் பில்லியன் டாலர் தான், அப்ராக்சிமேட்டா எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. சோ அவர்கிட்ட இருக்க காசு மாதிரி ஒரு ஐம்பது அறுபது மடங்கு காசு வேணும் டிக்டாக் அவர் வாங்குறதுக்கு. அண்ட் இந்த பஞ்சாயத்துலாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, நம்ம Donald Trump அவர் என்ன பண்ணிருக்காரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யூஎஸோட சுப்ரீம் கோர்ட் கிட்ட போய் முறையிட்டு இருக்காரு. டிக்டாக்கை பேன் எல்லாம் பண்ணிடாதீங்க, நான் வந்துட்டேன்னா கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா ஏதாவது நெகோஷியேட் பண்ணி சுமூகமா பேச்சுவார்த்தையை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு அவரோட லீகல் டீமை வச்சு பேசினதா சொல்றாங்க. சரி, மிரட்டி டிக்டாக்கை வாங்குறாங்க. சரி, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, சைனீஸ் கவர்மெண்ட்டும் டிக்டாக் ஆப்பை Elon Musk கிட்ட விற்கிறதுனா ரெடியா இருக்காங்கன்னு சொல்றாங்க. மத்த அமெரிக்கன் பையர்ஸை விட Elon Musk அதிக ப்ரையாரிட்டி சைனீஸ் கவர்மெண்ட் கொடுக்கறதா சொல்றாங்க. ஏன்னா சைனீஸ் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவரு ஃப்ரெண்ட்லி அமெரிக்கன் பிசினஸ் மேனா. எதை வச்சு இதை சொல்றாங்கன்னா, எலானோட டெஸ்லா இருக்குல்ல, அதோட செகண்ட் லார்ஜஸ்ட் சேல் எங்க நடக்குதுன்னா சைனால தான் நடக்குது. போன குவார்டர்ல மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட லாஸ்ட் குவார்டர்ல மட்டும் அஞ்சு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் ரெவன்யூ எடுத்திருக்காங்க, டெஸ்லா ரெவன்யூ எடுத்திருக்காங்க. அதாவது ஒரு குவார்டர்ல மட்டும் அப்ராக்சிமேட்டா ஐம்பதாயிரம் கோடி, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி சைனால மட்டும் விற்பனை நடக்குது. அதனால எலானோட குடுமையும் சைனீஸ் கவர்மெண்ட் கிட்ட இருக்கிறதுனால அவர் ஏதாவது டிக்டாக்கை வச்சு தில்லுமுள்ளு வேலை பண்ணாருன்னா அப்ப அவரை புடிச்சுக்கலான்ற ஐடியால இருக்கிறதா சொல்றாங்க. சோ இதெல்லாம் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு கைஸ். சோ இனிமேல் தான் தெரியும், ட்ரம்ப் பதவி ஏத்த பிறகுதான் தெரியும் டிக்டாக் ஏன் வளைச்சு போடுறாங்களா, Elon Musk அந்த சோசியல் மீடியாவோட ஓனராகவும் ஆக போறாரா, இல்ல டிக்டாக் யூஎஸ்ல பேன் ஆக போதா என்பது இனி வரும் நாட்கள் தான் சொல்லும். அண்ட் பைடான்ஸும் சரி, Elon Musk சைடும் சரி, இதை பத்தி எழுப்பின கேள்விகளுக்கு சரியா எந்த தகவல்களும் கொடுக்கல, எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பல. அதனால இப்போதைக்கு ரியலா என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. ஈவன் இன்னொரு ஒரு நியூஸ் என்னன்னா, ரூமர் நியூஸ் என்னன்னா, Donald Trump ஜெயிச்ச பிறகு டிசம்பர் மாசமே பைடான்ஸோட சிஇஓவை பார்த்து பேசிட்டாருன்றது இன்னொரு நியூஸ். சோ பார்ப்போம் ஃபியூச்சர்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏதாவது நியூஸ் அப்டேட்ஸ் வந்தாலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.